தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. வீட்டில் பூஜை அறையில் சாமி படங்களுக்கு போல இப்போ எந்திர தகடுகளையும் யாரோ ஒன்று வந்து ஜபிச்சு கொடுத்தாங்க, எந்திர தகடு ஒரு ஜோசியர் கொடுத்தா அப்படிங்க, அவர் கொடுத்தா அப்படிங்க, இவர் கொடுத்தா அப்படிங்க கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறதும், அப்புறம் 9 நவகிரக சிலைகளை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதும், படங்களை வச்சு பூஜை பண்ணுறதும் நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் இட்ட பணிகளை செய்யக்கூடிய பணியாளர்களாக தான் நவகிரகங்களை இறைவன் வைத்திருந்தாருங்க. தெய்வத்திற்கு இணையாக பூஜை அறையில் வைத்து வழிபாடு வேண்டிய அவசியம் இல்லைங்க. தெய்வம் தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும். தெய்வங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றக்கூடிய வேலையாட்களாக தான் நவகிரகங்களை இறைவன் வைத்திருந்தாங்க. அதனால் இறைவனை மட்டும் பூஜை பண்ணுங்க. நவகிரக வழிபாடுன்றது வேறங்க. அவங்கள இறைவனிடம் ஈக்குவலாக வைத்து பூஜை பண்ண வேண்டாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. அங்கே அரசன், அரசி, அமைச்சர், படைத்தளபதிகள் மற்றும் காவலர்கள், பணியாளர்கள் என எல்லோருக்குமான இருப்பார்கள். அதே போலத்தான் ஆலயங்களிலும் பரிவார தேவதைகள் ஒன்றாக நவகிரகங்களையும் வைத்திருக்கிறார்கள். ஆலயத்திற்கு செல்லும்போது பரிவார மூலவரை தரிசனம் பண்ணி போட்டு அப்புறம் மறுக்காதான் வந்தும் நீங்கள் வந்து நவகிரகங்களை வழிபாடு வச்சுக்கோணுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.